நாடாளுமன்ற தேர்தல்கள் குறித்து இதுவரை எவரும் வெளியிடாத புள்ளி விவரங்களுடன் Thamizhina Porali மாத இதழ் வழங்கும் பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தல் சிறப்பு மலரின் சிறப்பம்சங்கள். மலரின் முகப்பு பக்கத்தில் பிரதமர் மோடி மருத்துவர் ஐயா அவர்களை பிரச்சார மேடையில் பாசத்துடன் கட்டியணைத்து மகிழும் காட்சி.
Thamizhina Porali சேனலுக்காக உங்களை வரவேற்கும் ஓவியர் சாமி. எங்க சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
நாட்டின் நலன் கருதி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் நல்லாட்சி தொடர பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து வருகின்ற தேர்தலை போட்டியிட முடிவு செய்திருக்கிறது.
ஒரு மக்கள் சக்தியாக தனிப்பெரும் அரசியல் இயக்கமாக இருக்கக்கூடிய பாட்டாளிகளால் உருவான நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு முடிவெடுத்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவுடைய கரத்தை வலுப்படுத்தி மூன்றாவது முறையாக நானூறு எம்பிக்களை தாண்டி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு வேள்வியோடு களமிறங்கி இருக்கின்றார்கள். மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மூத்த தலைவராக இருக்க போறார். அவருக்கு இருக்கக்கூடிய அனுபவம், ஆளுமை திறன், களத்தில் உழைத்திருக்கக்கூடிய கிடைத்திருக்கக்கூடிய அந்த அன்பு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இந்திய அளவுல வலிமை சேர்க்க போகிறது. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் நம்முடைய மண்ணிலிருந்து உருவாகியிருக்கிறாங்க. அந்த தலைவருக்கு முழு மரியாதை முழு மரியாதை கொடுக்க வேண்டியது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமை. நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மாபெரும் வெற்றி.
முனைவர் SOWMIYA ANBUMANI உள்ளிட்ட பாமக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் மயிலை ஏ சிவக்குமார், மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ப குமார் ஆதரவு. அடுத்து தலையங்கம். அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற இருக்கும் பசுமை அரசி SOWMIYA ANBUMANI.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாமக உள்ளிட்ட வேட்பாளர்கள். வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ஜி வி சுப்பிரமணியன் ஆதரவு. பல்வேறு சிறப்பு அம்சங்கள் கொண்ட பாமகவின் தேர்தல் அறிக்கை. பாமக தொண்டர்களுக்கு மருத்துவர் ஐயா மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் விடுக்கும் அன்பு கட்டளைகள். பாட்டாளி இளஞ்சிங்கங்களுக்கு மருத்துவர் ஐயாவின் மடல். இந்த தேர்தல் வெற்றி காலத்தின் கட்டாயம் என்கிறார் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். மீண்டும் மோடியின் ஆட்சி என்கிறார் அண்ணாமலை. இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பாஜக வெற்றியின் ரகசியம். பாமக வேட்பாளர்கள் வேட்பு மனு தாக்கல். ஓ பன்னீர்செல்வம் தொண்டர்களுக்கு வேண்டுகோள். சௌமியா அன்புமணிக்கு பெருகி வரும் ஆதரவு காட்சிகள். அன்னைக்கு ஆதரவாக பிள்ளைகளும் களமிறங்குகிறார்கள். சௌமியா அன்புமணி மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் ரா வெங்கடேசன். வெற்றிக்காக பாடுபட ஜி கே வாசன் வேண்டுகோள். பாமக உள்ளிட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டும் காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட தலைவர் கெருகை ஜே மனோகரன். பசுமை அரசி SOWMIYA ANBUMANI வெற்றி வாகை சூட ஆதரவளிக்கும் சென்னை மாவட்ட நிர்வாக குழு உறுப்பினர் உ ஆனந்தன், மாநில செயற்குழு உறுப்பினர் எக்ஸ் எம் சி ராசே வெங்கடேசன். புதுவை முதலமைச்சர் என் ரங்கசாமியின் வேண்டுகோள். முந்தைய தேர்தல்கள் குறித்த விவரங்களுடன் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி, வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி, தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதி, தருமபுரி தொகுதி வெற்றி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI, சேலம் தொகுதி வேட்பாளர் அண்ணாதுரை ஆகியோருக்கு சேலம் மாநகர் மாவட்ட செயலாளர் ரா அருள் எம்எல்ஏ ஆதரவு. தொண்டர்களுக்கு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் வேண்டுகோள். முந்தைய தேர்தல் நிலவரங்களுடன் மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் காஞ்சிபுரம் தனித்தொகுதி. பாமக மாநில இளைஞர் சங்க செயலாளர் பி வி செந்தில், தர்மபுரி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு. பாமக நிலைப்பாடு குறித்து மருத்துவர் ஐயா விளக்கம். மீண்டும் மோடி பிரதமராக வேண்டும் என்கிறார் பாரிவேந்தர். முந்தைய தேர்தல்கள் பற்றிய விவரங்களுடன் அரக்கோணம் தொகுதி, வேலூர் தொகுதி, தர்மபுரி தொகுதி, கிருஷ்ணகிரி தொகுதி மற்றும் ஆரணி தொகுதி. SOWMIYA ANBUMANI உட்பட கூட்டணி வேட்பாளர்களுக்கு தேர்தல் பணிக்குழு மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம் ஐயர் ஆதரவு. புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் விடுக்கும் தேர்தல் செய்தி.
முந்தைய தேர்தல் விவரங்களுடன் திருவண்ணாமலை தொகுதி, விழுப்புரம் தனி தொகுதி, கள்ளக்குறிச்சி தொகுதி, சேலம் தொகுதி மற்றும் நாமக்கல் தொகுதி. பாமக உள்ளிட்ட தேசிய கூட்டணி வேட்பாளர்களுக்கு மாநில துணைத் தலைவர் முனைவர் சாம்பால் ஆதரவு. கூட்டணி வெற்றிக்கு பாடுபட தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் வேண்டுகோள். முந்தைய தேர்தல்கள் பற்றிய விவரங்களுடன் ஈரோடு, திருப்பூர், விருதுநகர், நீலகிரி, கோவை, பொள்ளாச்சி மற்றும் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதிகள். தர்மபுரி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களின் வெற்றிக்கு ஆதரவு திரட்டும் மாநில செயற்குழு உறுப்பினர் என் வி சீனிவாசன். முந்தைய நிலவரங்களுடன் கரூர் தொகுதி, திருச்சி தொகுதி. அகில இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழக தலைவர் தேவநாதன் விடுக்கும் தேர்தல் செய்திகள். பெரம்பலூர் தனி தொகுதி, கடலூர் தொகுதி மற்றும் தேனி ஆகிய தொகுதிகளின் முந்தைய தேர்தல் விவரங்கள். வன்னியர் சங்க மாநில செயலாளரும் பாமக மாநில துணை பொதுச் செயலாளருமான க வைத்தி தர்மபுரி வெற்றி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு. முந்தைய தேர்தல்களுடன் சிதம்பரம் தனி தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, நாகப்பட்டினம் தொகுதி, தஞ்சாவூர் தொகுதி, சிவகங்கை ஆகிய தொகுதிகள். சென்னை மாவட்ட தேர்தல் பணிக்குழு தலைவர் கோயம்பேடு வி ஜே பாண்டியன் தர்மபுரி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு. முந்தைய தேர்தல்களுடன் மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய தொகுதிகள். கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் வடக்குத்து கோ ஜெகன் மற்றும் பண்ருட்டி முன்சீப் முருகன் ஆகியோர் தர்மபுரி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI, கடலூர் தொகுதி வேட்பாளர் தங்கர் பச்சான் மற்றும் கூட்டணி வேட்பாளர்களின் வெற்றிக்கு ஆதரவு திரட்டுகிறார்கள். முந்தைய தேர்தல் விவரங்களுடன் திருநெல்வேலி மற்றும் புதுச்சேரி ஆகிய தொகுதிகள். வாக்கு சேகரிப்பில் மழலைகளின் பாச பிணைப்பில் SOWMIYA ANBUMANI. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மொத்த வாக்காளர்கள் விவரம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய அளவில் வெற்றி பெற்றோர் விவரம். செங்கல்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் காயார் லோ ஏழுமலை SOWMIYA ANBUMANI உட்பட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திரை நட்சத்திரங்கள் SOWMIYA ANBUMANI, தங்கர் பச்சான் உள்ளிட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு கடலூர் மாவட்டம் முன்னாள் மாநில துணை பொதுச் செயலாளர் பழத்தாமரை கண்ணன் வாக்கு சேகரிப்பு. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜக கூட்டணி மற்றும் இதர கூட்டணி கட்சிகளின் முழு வேட்பாளர்கள் விவரம். தர்மபுரி வெற்றி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டும் திருச்சி மேற்கு மாவட்ட செயலாளர் மா பிரின்ஸ். அரக்கோணம் தொகுதி பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் க பாலு மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் க சரவணன் ஆதரவு.
தருமபுரி வெற்றி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு வன்னியர் சங்க மாநில செயலாளர் ரா அரசாங்கம் ஆதரவு தெரிவிக்கிறார். மாநில செயற்குழு உறுப்பினர் ஏ என் இ தட்சிணாமூர்த்தி தருமபுரி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிப்பு. தருமபுரி வெற்றி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு மாவட்ட கவுன்சிலர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இ தினேஷ்குமார் வாக்கு சேகரிப்பு. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் மாவட்ட தலைவர் கா பச்சையப்பன், மாவட்ட செயலாளர் நிர்மல்குமார் ஆகியோர் தருமபுரி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு. ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் வே வடிவேல் தருமபுரி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டுதல். விழுப்புரம் தனித்தொகுதி வேட்பாளர் முரளி சங்கர் தமக்கு ஆதரவளிப்பதுடன் தருமபுரி வேட்பாளர் SOWMIYA ANBUMANI மற்றும் கூட்டணி வேட்பாளர்களுக்கும் ஆதரவளிக்க வேண்டுகிறார். விரிவான தகவல்களுடன் பல வண்ணங்களில் வெளிவரும் இந்த தேர்தல் சிறப்பு மலர் காலத்திற்கும் அரிய பொக்கிஷமாக உங்கள் கைகளில் தவழ தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று நான்கு ஏழு ஒன்று ஏழு மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து ஏழு நான்கு ஏழு மூன்று ஏழு ஐந்து. உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் பிரதிக்கு இப்போதே பதிவு செய்யுங்கள். நன்றி.